Kovil 10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் ஆதியும் அந்தமும் அடிமுடியும் காண முடியாத அந்த பரம்பொருள் சிவபெருமான் அபிஷேக பிரியராவார். ஒரு சிறு கல்லையும் கூட அவரென நினைத்து தண்ணீர் ஊற்றி சிறு வில்வத்தை அதன் மேல் போட்டால் போதும், அங்கு வந்து உங்களுக்கு உதவுவார். உலகெங்கிலும் சிவபெருமானுக்கு பால், இளநீர், மஞ்சள், தயிர், தேன், அபிஷேகப் பொடி, வாசனை திரவியங்கள், பஞ்சாமிர்தம், விபூதி போன்றவற்றால் அபிஷேகம் செய்வதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இங்கு ஒரு கோவிலில் அவருக்கு வெந்நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆனால் உண்மைதான். திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரத்தில் உள்ள ponmalinathar சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு வெந்நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்படுகிறது. உலகத்திலேயே சிவபெருமானுக்கு வெந்நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்படுவது இந்த கோவிலில் மட்டும்தான். இந்த கோவிலில் ஒன்றல்ல இரண்டு மூலவர்கள் இருக்கின்றனர். ஒரு மூலவர் சுயம்புவாக உருவானவர், மற்றொருவர் கோவில் கட்டிய குறுநில மன்னரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். மூலவர் கனககிரீஸ்வரர், தாயார் பெரியநாயகி. தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் சிவதீர்த்தம். 500 அடி உயரத்தில் 365 படிக்கட்டுகளுடன் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. எல்லா நாளும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த எண்ணிக்கையில் படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. 3 நிலை ராஜகோபுரம், நந்தி, பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், சப்தமாதர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், அகோர வீரபத்திரர் ஆகியோரும் அருள் பாலிக்கின்றார்கள். இங்கு விசாலாட்சி அம்மன் சன்னதியும் உள்ளது. கீழே உள்ள பெரியநாயகி அம்மன் தனி சன்னதி விஜயநகர கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டதாக தெரிய வருகிறது. அழகிய சிற்பங்கள் உள்ள அற்புதமான திருக்கோவில் இது. இத்தலத்தில் வழிபட்டால் மனத்துயரம் நீங்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். இத்தலத்து ஈசனை வணங்குவோர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். வேடன் ஒருவன் கிழங்கு அகழ்ந்து எடுப்பதற்காக மலை உச்சியில் தோண்டி கொண்டிருந்த போது குபீர் என ரத்தம் கொப்பளித்ததாம். அதை மேலும் தோண்டிய பொழுது அழகிய சிவலிங்க திருமேனி தெரிய வந்தது. அன்று முதல் மக்கள் அச்சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வந்தனர். காயம் ஏற்பட்டதன் காரணமாக வெந்நீரில் அபிஷேகம் செய்தனர். சுயம்பு திருமேனி மிகவும் சிறிய அளவில் கண்ணுக்கு தெரியும் அளவில் இருப்பதால் அருகிலேயே காசி விஸ்வநாதர் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு காலங்காலமாக பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வேடன் கதை செவிவெளி செய்தியாகும்.
கற்றவர் போற்றும் காஞ்சி மாநகரில் அன்னை காமாட்சி தனிப்பெரும் ஆலயத்துள் எழுந்தருளியிருப்பது போல இங்கும் அன்னை ஆதிசக்தி தனி ஆலயத்துள் எழுந்தருளியிருந்து அருளாட்சி புரிந்து வருகிறாள். இவ்வன்னையின் திருநாமம் பெரிய நாச்சியார் என்றும் பெரிய நாயகி என்றும் அழைக்கப்படுகிறது. தேவிக்குரிய இவ்வாலயம் ஊரின் நடுவே அமைந்துள்ளது. மலை அடிவாரத்திலுள்ள பெரியநாயகி கோயில் சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஒருமுறை இத்தலத்தின் வழியே போருக்குச் சென்ற பல்லவ மன்னன் இங்குள்ள சிவனின் பெருமையை பற்றி கேள்விப்பட்டான். போரில் வென்றால் சிவனுக்கு கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டான். வெற்றியும் பெற்றான். சிலர் கஷ்ட காலத்தில் கடவுளுக்கு நேர்ந்து கொள்வார்கள். காரியம் முடிந்ததும் கடவுளை மறந்து விடுவார்கள். மன்னனும் வெற்றி களிப்பில் இப்படியே மறந்தான். மீண்டும் ஒரு கஷ்டம் வரவே சிவனுக்கு கோவில் கட்டினான். ஆனால் வேடன் கண்டெடுத்த சுயம்புலிங்கம் காணாமல் போய்விட்டது. வருத்தமடைந்த மன்னன் காசியிலிருந்து வேறு லிங்கம் கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்தினான். கும்பாபிஷேகம் நடந்து முடிந்ததும் மறைந்த சுயம்புலிங்கம் கிடைத்தது. கடவுள் தன்னை மறந்தவரை தானும் மறந்து விடுகிறார் என்பதற்கு உதாரணமே இந்த நிகழ்ச்சி. அவருக்கு மன்னன் கனககிரீஸ்வரர் என பெயரிட்டு அதே கருவறையில் பிரதிஷ்டை செய்தான். இப்படியாக ஒரே கருவறையில் எங்கும் இல்லாதபடி இரண்டு லிங்கங்கள் அமைந்துள்ளன. மண்டபத்தில் தூணில் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக 9 பெண்களின் சிலையை யானை நிற்பது போல் வடிவமைத்துள்ளனர். மலையை விட்டு கீழே இறங்கும் வழியில் தேவி தவம் செய்ததாக கருதப்படும் இடத்தில் அன்னையின் திருவடி உள்ளது. மலையடிவாரத்தில் கோகிலாம்பாள் சமேத காமேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவில் மொத்தமே 9 கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. மலையில் அம்மன் இல்லாததால் பிரதோஷம் இங்கு நடத்தப்படுகிறது. பௌர்ணமி நாட்களில் 3.5 கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த மலையை கிரிவலம் வருகிறார்கள். ஒரு சமயம் அம்மையும் அப்பனும் கைலை மலையில் வீற்றிருக்கும் போது அங்கு வந்த பிரிங்கி முனிவர் சக்தியை நீக்கி சிவனை மட்டும் வணங்கிச் சென்றார். அது கண்டு வருத்தமடைந்த அன்னை இறைவனை நோக்கி வணங்கி, ஐயனே, தங்கள் உடலில் சரி பாதியை எனக்கு வழங்கி அருள வேண்டுமென்று வேண்டினாள். இறைவனும் சக்தியை நோக்கி, பெண்ணே, நீ பூவுலகம் சென்று கச்சியம்பதியில் காமாட்சி என்ற பெயருடன் தவமிருந்து என்னை பூஜித்து வா. உரிய காலத்தில் உன்னை மணந்து கொள்வேன். பின்னர் திருவரணைக்கு வந்து வழிபாடு செய்யும் போது உமக்கு இடப்பாகம் தருவேன் என்று உறுதியளித்தார். அவ்வண்ணமே அன்னை கச்சியம்பதி வந்து தவமிருந்து ஏகாம்பரநாதரை மணந்தார். பின்னர் திருவரணைக்கு செல்லும் வழியில் தேவிகாபுரத்தில் ஒரு மண்டலம் தங்கி இங்குள்ள கனககிரிநாதரை வணங்கி தவமிருந்தார். அதனால் இத்தலம் தேவிகாபுரம் என்று பெயர் பெற்றது. மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள எங்களுடைய கோவில் 10 ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.